வடசென்னை மேற்கு மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மகாகவி பாரதி நகரில் அமைந்துள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி முப்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான ஜே டில்லிபாபு எம்சி அவர்கள் ஏற்பாட்டில் மற்றும் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சி ஊழியர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக எம்கேபி நகர் காவல் ஆய்வாளர் வீராசாமி அவர்கள் கலந்து கொண்டு சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து உரையாற்றி பொங்கல் தொகுப்பு அரிசி வெல்லம் கரும்பு முந்திரி திராட்சை புத்தாடைகள் டிஃபன் பாக்ஸ் என இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினார்கள் இதில் ரஜினி செல்வம் மூத்த நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர் பொங்கல் விழா நடைபெற்றது.
சாமியார் மட கோயில்ல. அதுக்கப்புறமா அஹ், ரெண்டு பள்ளிக்கூடம், எம்ஜிஆர் நகர்ல இருந்து ஒரு சிலர் வந்திருப்பீங்க. எம்ஜிஆர் நகர்ல பள்ளிக்கூடம் ரொம்ப பழையதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இடிச்சு புதுசா கட்டிட்டு இருக்கிறோம். கண்ணதாசன் நகர் எட்டாவது பிளாக்ல பள்ளிக்கூடம் இடிச்சு புதுசா கட்டியிருக்கோம். அதை வந்து ரெனோவேஷன் பண்ணலாம், எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் அலாட் பண்ணாங்க கவர்மெண்ட்ல, மாநகராட்சியில. நான் ஒத்துக்கவே இல்லை. பெண்கள்லாம் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, அதனால இதை இடிச்சு தான் கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பள்ளிக்கூடமும் இடிச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. அதே போல அஹ், பதினாறாவது தெரு ஃபோர்டீன் ஈஸ்ட் கிராஸ் ரோட்ல ஒரு ஹெல்த் சென்டர் இருக்கு. அதுவும் பழைய சர்ச் பில்டிங். நான் போனேன்னா இந்த போர்ட்டிகோ இருக்கு இல்லையா, போர்ட்டிகோ you மாதிரி ஆயிடுச்சு. ஸ்ட்ரைட்டா இருக்கிறது யூ மாதிரி ஆயிடுச்சு. எந்த நேரத்துல விழும் தெரியாது. அங்க அதிகமா வர்றது கர்ப்பிணி பெண்கள் தான் மருத்துவத்துக்காக வராங்க. யாருக்கும் எந்த சேதம் ஆயிடக்கூடாதுன்னு அதை பல முறை அவங்க கிட்ட எடுத்து சொல்லி அதை இடிச்சிட்டு புதுசா இப்ப கட்டிட்டு இருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் பர்மிஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு பர்மிஷன் வாங்கியாச்சு, நிறைவடைகிற ஸ்டேஜில் இருக்கு. இது ஒரு செய்தி.
அவங்களையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் ஹெல்த் இருக்குது. அவங்களுக்கு இரு குறைஞ்சபட்ச வருமானத்தில் அவங்க ஒரே ட்ரெஸ் தான் போட வேண்டியது இருக்கும். அதில் அந்த பர்சனல் ஹைஜீனிக் இருக்குல்ல, எல்லாருக்குமே நம்ம இருக்கிற தங்குற இடம்லாம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், நாங்களே பார்த்தாலே அது ஒரு மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கம்மியான வசதி கம்மியாக தான் இருக்குது, சம்பளமும் கம்மியாக இருக்குது. இதை வச்சு மேனேஜ் பண்ணுற கஷ்டம். பிள்ளை வீட்டில் படிக்க வைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது உடம்பு இருந்துச்சு நோய் வாய்ப்பட்டாங்கன்னா அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ட்ரை வேஸ்ட்டை தனியாக பிரிச்சுக்கலாம். பிளாஸ்டிக் கவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கிடைக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கி வச்சுட்டு இது இதுவும் தனியாக பிரிச்சுட்டா அவங்களை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணி நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்தையுமே அவங்களே குறை சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ நமக்குன்னு பர்சனலாக ஒரு மேட்டர் இருக்குல்ல, வீட்டு வரைக்கும் நம்ம க்ளீனாக வச்சுட்டோம்னா ரோடை வந்து அவங்க பார்த்துப்பாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து சென்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறைய மாறி இருக்குது. இந்த ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது எம்கேபி நகரா தமிழ்நாட்டில் அதிகப்படியான ரவுடிசம், நொட்டோரியஸ் எல்லாமே இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே தெரியும்.
தெரியும். பட் நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு முயற்சி சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ போலீஸ் வந்து ஒரு ரெகுலர் போலீசிங் இல்லாமல் ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி போலீஸ் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் பீட் போவாங்க, போலீஸ் எல்லாம் இருக்கும். பப்ளிக் விஷயத்தில் அட்டன் பண்ணுறோம். வேற ஏதாவது குறை இருந்துச்சுன்னா இமீடியட்டாக கால்ஸ் அட்டன் பண்ணுறோம். குடும்ப பிரச்சனை இருக்குதா அதையும் சால்வ் பண்ணி வைக்கிறோம். என்னென்ன தேவையோ அதை செஞ்சு வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். லாண்ட் ஆர்டர் ஆஸ்பெக்டில் நிறைய இடங்கள்ல இங்கே பொதுவாக இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய பேர் வந்து போதைப் பொருள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இருக்கு, காலங்காலமாக எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை முழுசாக தடுக்க முடியுதோ இல்லையோ, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதை கண்ட்ரோல், ட்ரக் கண்ட்ரோல் போர்டு தான் இருக்க வழியா ட்ரக் எராடிகேஷன் போர்டுன்னு ஒன்று கிடையாது. ஸோ அப்படிதான் இருக்கு. ஒரு சிஸ்டம் அப்படிதான் இருக்கு. ஸோ ஒரு இடத்துல நம்ம வந்து ட்ரக்கு போதைப் பொருள்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து இன்னொரு இடத்துல மெடிசனாக யூஸ் ஆகுது. ஸோ இதை முழுசாக ஸ்டாப் பண்ணணும்னா மெடிசனல் பர்பஸ் போயிடும். அனஸ்தீசியா கொடுக்கக்கூடிய சில மெடிசன்ஸ் வெளியில போகும். தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அட்டன் பண்ணுறோம். அதுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.